ஷோபாவோட வாழ்க்கையில கஷ்டங்களும் வலிகளும் ரொம்ப அதிகம். ஆனா ஷோபா மனம் தளரவே இல்லை. வாழ்க்கையே போராட்டமா இருந்தப்பவும் இறுக பிடிச்சுக்க ஷோபா கிட்ட ததும்ப ததும்ப இருந்துச்சு தன்னம்பிக்கை. ஷோபா இன்னைக்கு பல நூறு பெண்களோட நம்பிக்கை. தன்னோட bairavi ஃபவுண்டேஷன், ஜீவகாருண்யா அறக்கட்டளை மூலமா பல நூறு பேருக்கு வேலையும் பொதுத்தொண்டு செய்யற பெரிய மனசுக்கு சொந்தக்காரி. வேர்க்கிளம்பி பக்கத்துல இருக்கிற விராலிக்காட்டு விளை சின்ன ஊரு. குளம், வாய்க்கால், ரப்பர், அன்னாசி தோட்டம் இதையெல்லாம் தாண்டி சொல்லிக்க எதுவும் இல்லாத ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல பிறந்து +2 முடிச்ச கையோட கல்யாணம், முத்து முத்தாக 3 பிள்ளைங்க, மன வாழ்க்கையில 1000 பிரச்சனை. அந்த ஷோபா இப்போ தமிழக முதல்வர் கையாலேயே 2022வது வருஷத்துக்கான சுற்றுச்சூழல் காவலர் விருது வாங்கிட்டாங்க.
இரண்டாம் பரிசு சுற்றுச்சூழல் காவலர் விருது பெற்ற நிறுவனம் bairavi ஃபவுண்டேஷன், பார்வதிபுரம், nagercoil.
ஆனா இதுக்கு பின்னால் ஆரம்ப கால வாழ்க்கையில ஷோபாவோட வலி,
வாழ்க்கையில் அவளுக்கு கஷ்டம் புருஷன் நிமித்தம்தான். அநேக கஷ்டம், அநேக கஷ்டம் என்னென்னா சொல்லி முடியாத கஷ்டம். ஒரு நாள் அவள் நிம்மதியான வாழ்க்கை உள்ளதாட்டு இல்லை. அங்கேருந்து ஓடி வருவா, எங்கள் வீட்டில் தான் அடைக்கல. இங்கே ஒதுங்கினா இங்கே இருந்த வரட்டு எப்பக்கமும் அவளுக்கு நெருக்கம், பொறுக்க முடியாத கஷ்டத்துக்கு தான் அவள் இவிட விட்டு ஓடினான். ஜீவன் அவளுக்கு ஜீவன் தப்புனது இவரை விட விட்டு அப்புறம் மரணனால இல்லைன்னா அவள் உலகத்தில் இல்லை. அவளை ரெண்டு பிள்ளைகளாம். அவள் பட்ட கஷ்டம், அவள் ஜாலியாக ஜாலியாக நடந்தாள். அவள் +2 முடிச்சது வரைக்கும் அவளுக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியாமடி அவளுக்கு அம்மா வளர்த்தது, அவளை வளர்த்தது. அவளுக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியாத அவளுக்கு அம்மா அவளை வளர்த்தது. அதுக்கப்புறம் இப்படி ஒரு சூழ்நிலைக்குள்ளே ஆப்பிட்டதுக்கு பிறகு அவள் பட வேண்டிய கஷ்டம் அவ்வளவும் பட்டாள். ஒரு பிள்ளை இறந்து போச்சு அதுக்கு முன்னாடி. அது அந்த பராமரிப்புன்னு சொன்னால் அந்த பிள்ளை இறக்காது. ஆனாலும் தேவைச்சித்தமாக இருக்கும் போச்சு. ரெண்டு பிள்ளைகளையும் கொண்டு அவளை விட்டு உயிர் தப்பி பிழைச்சின்னு அவளை நல்லா காணியது நான் சந்தோஷப்படியேன்.
+2 வரை படிச்சதெல்லாம் ஆங்கில வழி கல்வி. காலேஜ் போற வயசுல கல்யாணம். பெரும்போக்கான வாழ்க்கை வாழ்ற புருஷனால 3 பிள்ளைங்களோட ஷோபா அனுபவிச்ச வலி ரொம்ப அதிகம்.
கணவரோட பாசம், நேசம், அரவணைப்பு, சரியான பராமரிப்பு எதுவுமே இல்லாம பெத்தெடுத்த 3 முத்துல ஒண்ணு உதிர்ந்து போக குலை நடுங்கி போனா ஷோபா. மிச்சம் இருக்கும் 2 பிள்ளைங்களை கையில எடுத்துக்கிட்டு கரையேற வேர்க்கிளம்பிங்கிற தன் வேரை விட்டுட்டு வெளியேறினா. ஷோபா என்னும் அந்த வேர் இன்று பல நூறு பெண்களுக்கு ஆலமரம்.
நான் வந்து மிடால கிராமத்தில் இருக்கும்போது ரொம்ப துயரத்துலேயே கஷ்டத்துலேயே மன உளைச்சல்லையே இருந்தேன். அப்போது நான் வந்து பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன் குழுக்கள், சுய உதவி குழுக்களில் வந்து ஒரு பொறுப்பில் இருந்தேன். ஆனால் என்னால் எதுவுமே ரன் பண்ண முடியலை, எதுவுமே தெரியலை. அப்போது அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த ஏபிஓ சார், சுப்பையா சார், அவர்கிட்ட வந்து நான் வந்து எப்போவுமே என்னுடைய கஷ்டங்களை சொல்லுவேன். எனக்கு இப்படி இப்படி இருக்குது சார், கடன் இருக்குது, தொல்லை இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியலை, எப்படி வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு போகிறதுன்னே தெரியலைன்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அப்போ நீ கவலைப்படாத, உன்னை வந்து ஒரு அம்மா கிட்ட நான் விட்றேன். ஆனால் அவங்க வந்து பெண்களுக்காகவே உழைக்கிற அம்மா. ஆனால் அந்த அவங்கள்ட்ட போன பிறகு நான் எதுக்கு அனுப்புனேன்னு உனக்கு தெரியும், தைரியமாக இரு, உன்னுடைய எல்லா கஷ்டமும் தீரும் அப்படின்னு சொல்லி நான் ஏகப்பட்ட கடன் தொல்லையினால தான் மிடால கிராமத்தையே விட்டு என் பிள்ளையும் கொண்டு என் வீட்டுக்காரரை கொண்டு இங்கே வந்துட்டு நாகர்கோயிலில் வந்து அப்போ இந்த அம்மாவை அறிமுகப்படுத்தும் போது bairavi ஃபவுண்டேஷன் முதல்ல நான் இவங்கள பார்க்குறேன். பார்க்கும்போது இவங்கக்கிட்ட சார் எல்லாம் சொல்லியிருக்காங்க, பட் எனக்கு அது தெரியாது. நான் வந்தேன், பார்த்தேன், வணக்கம் சொன்னேன். என்ன உன்னை விஷயம் எல்லாம் தெரியும், தைரியமாக இரு, நான் எப்படி போராட சொல்கிறேன்னோ அதே மாதிரி நீ போராடிட்டு போ, வேலை பார்த்துட்டே போ, எந்த வழி காட்டுறேன்னு அதில் போ, எது வந்தாலும் நான் இருக்கேன், நீ தைரியமாக இரு. ஆனால் அவங்க சொன்னது 100க்கு 100 உண்மைதான். கடன்காரது வந்து ஆஃபீஸில் வந்து என்னை வந்து தேடி வந்த பிறகு இதே அம்மா தான் ஆஃபீஸில் எனக்காக போராடினாங்க. அதே நான் லைஃப்பில் மறக்க முடியாது இந்த அம்மாவை. அந்த மாதிரி சூழ்நிலை. என் பொண்ணு 2ஆம் கிளாஸ் தான் படித்தா, நீ பொண்ணை படிக்கவை, அவளுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இன்னைக்கு அதே பிள்ளை எனக்கு 11ஆம் கிளாஸ் படிக்கிறா. பெண்களுக்குன்னு சொல்லி இருந்த நிறுவனத்தில் முதலாக என் வீட்டுக்காரரை தான் ஆம்பளையாக எடுத்து உள்ளே போட்டு வேலை பார்த்தாங்க. நீ ஃபேமிலியாக இங்கே இரு, ஏன்னா எங்கள் கஷ்ட காலத்தில் இருந்த ஒரே ஒரு கை, குடும்ப சொந்த பந்தம் எதுக்குங்க? இப்படி ஒரு அம்மா இருக்கணும். கிடைச்சா இப்படி ஒரு அம்மா கிடைச்சா லைஃபு முன்னேறும்.
ஷோபா தன்னம்பிக்கை மனுஷியா உருவானதுக்கு பின்னால வாழ்க்கை பாடமே இருக்கு. நில உடைமை கொண்ட குடும்பத்துல பிறந்த ஷோபாவுக்கு 7ஆம் வகுப்பு படிக்கும்போது நிகழ்ந்த தந்தை செல்லத்துறையின் மரணம் முதல் வலி.
அப்பாவோடு புல்லட்டில் பயணித்த பொழுதுகள், பெரும்போக்காக வாழ்ந்த அப்பாவின் பொழுதுகள், இது இரண்டையும் தாண்டி அப்பா குறித்து பகிர நினைவுகள் இல்லை. அப்பா விட்டு சென்ற சொத்துக்கள், வெளிநாட்டில் செவிலியர் பணி செய்த அம்மா அமிர்தபாய் என வசதியான சூழல் இருந்தும் 12ஆம் வகுப்பு முடிந்ததும் திருமணமானது ஷோபாவுக்கு. கணவரின் தொடர் சித்திரவதையினாலும் குழந்தையின் மீது போதிய பராமரிப்பு நுட்பங்களை செலுத்த முடியாமலும் 1.5 வயதே ஆன ஆண் குழந்தையை பறிகொடுத்த ஷோபா இனியும் இந்த நரக வாழ்க்கை வேண்டாம் என கணவர் இல்லம் விட்டு நகர்ந்து தன் விடாமுயற்சியினாலும் தன்னம்பிக்கையினாலும் இன்று பல பெண்களின் உள்ளத்திலும் இடம் பிடித்துள்ளார். ஷோபாவை செதுக்கியதில் மூலச்சல் டேக் கேர் சென்டருக்கு முக்கிய பங்கு உண்டு. அங்கு கிடைத்த பயிற்சியும் அனுபவமும் அவரை செதுக்கியது. அங்கு டீச்சராக இருந்த கிறிஸ்டல்லா சுந்தரேசனே ஷோபாவை செதுக்கிய ஆசான். டேக் கேர் சென்டரே ஷோபாவின் தனித்திறனை அடையாளம் கண்டது. அதற்கு காரணமாக இருந்த கிறிஸ்டில்லா சுந்தரேசனை இப்போதும் நன்றி பெருக்கோடு நினைவு கூர்ந்து பாசமழை பொழிகிறார் ஷோபா.
அவள் அன்றைக்கு விராலிக்காட்டு வேண்டியது குக்கிராமத்தில் வந்த பிள்ளை. சோபா அங்கு வந்த பொழுது அவளுக்கு 2 குழந்தைகள் உண்டு. கணவனால் கைவிடப்பட்டவளாக இருந்தாள். அவள் வந்து எப்படியாவது நான் சாதிக்க வேண்டும் என்று தான் நான் அப்போதே அவளுடைய எண்ணங்களும் செயல்களும். அவள் வந்து என்னிடம் கேட்பா, டீச்சர் எனக்கு ஏதாவது நான் எது வேணாலும் ஏதாவது ஒரு வேலை நான் எது வேணாலும் செய்ய ரெடியாக இருக்கிறேன் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு டியூஷனும் எடுத்தாள். ஏனென்றால் அவள் ஒரு டியூஷன் டீச்சராகவும் இருந்தாள். ஏன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் படித்ததினால் அப்பொழுதே அவளுடைய எண்ணங்கள் முழுவதும் நான் முன்னேற வேண்டும், நான் முன்னேற வேண்டும், இதை எல்லாருக்கும் முன்னால் நாம் திறமைசாலி என்று எல்லாரும் சொல்லும்படியாக காட்ட வேண்டும். அவள் பெண்கள் நலனுக்காக போராடி கிராம முன்னேற்றத்துக்காக போராடினவள். அது மிகுந்த சந்தோஷம். ஏனென்றால் எங்கு சென்றாலும் நான் முன்னேறுவேன் முன்னேறுவேன் என்னிடம் காண்டாக்ட் பண்ண சமயத்துலெல்லாம் சொல்வாள். என்னையும் பல இடங்களுக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு சென்றிருக்கிறாள். இப்பொழுது அவள் பெரிய லெவலில் வந்துவிட்டாள். அது பெரிய சந்தோஷம். எல்லாமே அவளுடைய டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமாக தான் இருக்கும். அவளுக்காக எதுவுமே செய்யவில்லை. அவள் பெரிய போராட்டங்களின் மத்தியிலும் அவள் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பயங்கரமாக கஷ்டப்பட்டு நல்ல திறமைசாலியாக முன்னேறி இப்பொழுது பெரிய பெரிய லெவலில் இருக்கிறது எனக்கு பயங்கர சந்தோஷம். என்னுடைய ஆசீர்வாதம் அவளுக்கு என்றைக்குமே உண்டு. அவள் ஒரு அவார்டு வாங்கினது அது பயங்கர சந்தோஷம். நிறைய வாங்கியிருக்கிறா, நிறைய அவார்டு வாங்கியிருக்கா. ப்ராஜெக்ட்டு அது இதில் எல்லாத்துலேயும் இருந்து இது பண்ணியிருக்கா. இது ஒரு பெரிய சந்தோஷம்.
வாழ்க்கையில் திசை மாறியவர்கள், தனித்து விடப்பட்டவர்கள், தற்கொலையின் விளிம்பு வரை சென்று திரும்பியவர்கள் என பலதரப்பட்ட மக்களையும் டேக் கேர் சென்டர் ஷோபாவுக்கு அடையாளம் காட்டியது. டேக் கேர் சென்டரில் வகுப்பெடுக்க வந்தார் அக்ரி ராஜ்குமார். அவர் மூலமாகவே வேளாண்மை குறித்தான புரிதலை பெற்றார் ஷோபா. கூடவே தலைமை பண்பு, குழு அமைக்கும் திறன் ஆகியவற்றிற்கும் ஷோபாவிற்கு அக்ரி ராஜ்குமாரே ஆசான்.
bairavi ஷோபாவுக்கு மேக்கப் போடுற பழக்கம் இல்ல. அப்போ ஷோபாவுக்கு அழகு நிலையத்துல என்ன வேலை? இந்த அழகுக்கலை நிபுணர் உருவாகியதிலும் ஷோபாவின் பங்களிப்பு உண்டு.
என் கடை வந்து இங்கே கிருஷ்ணன்கோயிலில் ஆனந்தா ஆப்போசிட்டுக்கு எய்த்தால இருக்குது. இன்றைக்கி நான் இவ்வளோத்துக்கு என் தொழிலில் நல்லா இருக்கிறேன்னா, என் கடைக்கு இதுக்கு ஃபஸ்ட்டு இருந்தது சின்ன கடை, இதுக்கு ஃபஸ்ட்டு கடை. அந்த கடை எனக்கு குத்து விளக்கு ஏற்றி எனக்கு ரெடி பண்ணி தந்ததே சோபா மேம் தான். இன்றைக்கி அந்த கடையிலேருந்து நான் ஒரு பெரிய கடைக்கு வந்து இன்றைக்கி பெரிய லெவலில் நான் இவ்வளோத்துக்கு இருக்கிறேன். எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக எனக்கு பேசுகிறதுக்கு, எனக்கு ஒவ்வொருத்தங்கள்ட்ட எப்படி இருக்கணும், நாளைக்கு பிஸ்னஸில் எவ்வளோத்துக்கு நிற்கணும், அந்த ஒரு இதை வந்து எனக்கு சொல்லியிருந்தது எல்லாமே சோபா மேம் தான். நான் கஷ்டப்பட்டு அடிபட்டு வந்த ஒரு இதுக்கு இன்றைக்கி என்னை தூக்கி விட்டது சோபா மேம் தான். எனக்கு மேமை எப்படி அறிமுகம் ஆனேன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு பயிற்சி எடுக்க போனது bairavi ஃபவுண்டேஷனில் வந்து எனக்கு டெய்லரிங், நிறைய இந்த டால் மேக்கிங், அதுக்கப்புறம் வந்து அக்ரி கிளாஸ், அந்த மாதிரி நிறைய கிளாஸ் அங்கே ரெடி பண்ணுவாங்க. அதில் நான் பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அங்கே பயிற்சி எடுத்து நெக்ஸ்ட்டு பியூட்டிஷியன்லாம் படித்து இன்றைக்கி நான் வந்து அவங்க மற்றவங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குற அளவுக்கு என்ன பெரிய லெவலில் அவங்க ஆக்கி விட்டுருக்குறாங்க.
அழகுக்கலை பயிற்சி மட்டுமல்ல, எம்ப்ராய்டரி, ஆரி ஒர்க், தையல் என ஷோபாவின் bairavi ஃபவுண்டேஷனில் மகளிர் மேம்பாட்டிற்கென எப்போதும் வகுப்புகள் உண்டு.
கடந்த 20 வருடத்துக்கு முன்பான என்னுடைய சூழல் பார்த்திங்கன்னா, ஒரு மிகவும் ஒரு வருத்தமான ஒரு சூழலில் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். 2 குழந்தைகளையும் கை குழந்தையாக வைத்து ஒரு தவிப்பான ஒரு சூழ்நிலையில், திக்கட்டா சூழ்நிலையில் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதை ஒரு சவாலாக நான் எடுத்து, ஒரு பெண்ணாக நான் ஏன் முன்னுக்கு வரக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கையை, எனது தன்னம்பிக்கையை நான் ஊட்டி, இன்றைக்கு என்னை சார்ந்து, என்னுடைய நிறுவனத்தை சார்ந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் இன்னைக்கு என்னை சார்ந்து இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல பெண்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி, அது போக இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொடுத்து இன்னைக்கு பல குடும்பங்களுக்கு நான் ஒரு உதாரணமாக எனது bairavi ஃபவுண்டேஷன் திகழ்கின்றது.
bairavi சோபாவை செதுக்கிய தூண்களில் மத்திய அரசின் நேரு யுவகேந்திராவிற்கும் பங்கு இருக்கிறது. நேரு யுவகேந்திராவின் தக்கலை, திருவட்டாறு ஒன்றியங்களில் வட்டார களப்பணியாளராகவும் இருந்தார் சோபா. அவரது ஆரம்பகால ஆளுமை திறனுக்கு அடித்தளம் விட்டது நேரு யுவகேந்திரா. அன்று குமரி மாவட்ட நேரு யுவகேந்திரா ஒருங்கிணைப்பாளராக இருந்த செந்தில்குமாரும் தன்னை ஊக்குவித்ததாக நினைவு கூறுகிறார் bairavi சோபா. திரு எஸ். செந்தில்குமார் அவர்கள் இப்போது நேரு யுவகேந்திராவின் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்களின் இயக்குநராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரும் இவருக்கு ஒரு வாழ்த்துச் செய்தியை அனுப்பியிருக்கிறார். சோபாவை பொறுத்தவரை எல்லாம் அவன் செயல்தான். பரமசிவனின் பக்தை.
இறை ஆற்றலே தன்னை இயக்கும் பேராற்றல் என்பது அவரது ஆழ்மன நம்பிக்கை. இன்று பலருக்கும் முன்னுதாரணமாக மாறியிருக்கும் bairavi சோபாவின் பெரும் பயணத்தில் மறைந்த லால்மோகனின் ஊக்குவிப்பும் முக்கியமானது. ஒரு தந்தையைப் போல் இருந்து மூத்த விஞ்ஞானியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற மறைந்த லால்மோகன் வழிநடத்தியுள்ளார். கிரியேட் அறக்கட்டளையின் திரு பொன்னம்பலம், சுற்றுச்சூழல் ஆர்வலர் திரு ஜோ பிரகாஷ் ஆகியோரும் சோபாவுக்கு பல தருணங்களிலும் பக்கபலமாக நின்றிருக்கிறார்கள். மறைந்த பத்திரிகையாளர் நயினாரும் இந்த பட்டியலில் ஒன்று. 1982ஆம் ஆண்டு பிறந்த bairavi சோபா 12ஆம் வகுப்போடு திருமணம் செய்து வாழ்வும் திசை மாறிவிட அதிலிருந்து மீண்டு வந்தே சமூக பணி செய்தார். அதற்கு கல்வியும் அவசியம் என்பதை தானும் உணர்ந்து மற்றவர்க்கும் உணர்த்தி வரும் சோபா Annamalai பல்கலைக்கழகத்தில் BA அரசியல் பாடப்பிரிவு படித்தார். பார்வதிபுரம் சிங்காரத்தோப்பு பகுதியில் மகளிருக்கு பணி செய்ய 2011வது வருடத்தில் சோபா தொடங்கியதுதான் bairavi ஃபவுண்டேஷன். அதன் பின்னரே bairavi சோபா என்று பெயர் பெற்றார். தென்னை மரம் ஏறும் பயிற்சி, தையல் பயிற்சி, கைவினைப் பொருட்கள் செய்தல், நஞ்சில்லா வேளாண்மை, மாடித்தோட்டம், வீட்டுத் தோட்டம், திடக்கழிவு மேலாண்மை என மகளிருக்கு பல பயிற்சிகளை வழங்குகிறது இந்த மையம்.
நான் கடந்து வந்திருக்கும் மிகப்பெரிய பாதையில் நன்றி சொல்லக்கூடிய, எனக்கு உறுதுணையாக இருந்து, சப்போர்ட்டிவாக இருந்து, ஆலோசனையாக இருந்து தன்னம்பிக்கையை ஊற்றிய நல்லுள்ளங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். அவர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எனது அருமை தாய்க்கு ஈடாக இருக்கக்கூடிய எனது கிறிஸ்டிடா சுந்தரேசன் டீச்சர் அவர்கள், அடுத்த கட்டத்தில் டாக்டர் லால்மோகன் சார், அவர் இப்போதைக்கு மறைந்துவிட்டார், இப்போதைக்கு உலகத்தில் இல்லை. ஆனாலும் அவரை நான் நினைவு ஊட்டுகிறேன். அடுத்தபடியாக பொன்னம்பலம் சார், இயற்கை சார்ந்து விவசாயங்களை இயற்கை சார்ந்து பணியாற்றக்கூடிய எனக்கு ஆலோசனையாகவும் எனது கூட இருந்த வழிநடத்திய நல்லுள்ளங்களில் ஒருவர். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் வந்து சார்ந்து நான் பணியாற்றியதில் எனக்கு உறுதுணையாக இருந்த நபர் சுற்றுச்சூழல் ஆர்வ சுடர்வழி ஜே ஜோபிரகாஷ் சார் அவர்களுக்கும் நான் நன்றியை சொல்லுகிறேன். இன்னொன்று டாக்டர் ராஜகுமார் சார் அக்ரி, அவர் ஆரம்ப காலத்தில் எனக்கு என்னுடைய தலைமைத்துவம், என்னுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை, என்கிட்ட இருந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை உருவாக்குறதுக்கு என்னை ஒரு மாடல் லேஷாக கொண்டு வந்ததில் ஒரு காரணம் அவர் ஒன்று.
இன்னும் அநேக என்னை சார்ந்திருக்கக்கூடிய நல்லுளங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
bairavi சோபாவின் சாதனைகள் கணக்கில் அடங்காதவை. 5000 வீடுகளில் மாடித்தோட்டம் அமைக்க சோபா இலவச பயிற்சி அளித்திருப்பது அதில் ஒரு மைல்கல். இது குறித்து தி இந்து பத்திரிகையில் கடந்த 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி ஒரு செய்தியே வெளியானது. சோபா வீட்டுக்கு போனதுமே ஓடி வந்து விளையாடத் தொடங்கி விடுகிறாள் ராணி. அது அவளின் செல்ல நாய்க்குட்டி. சோபா வீட்டில் பூனைகளும் உண்டு. சிறுவயதிலிருந்தே சோபாவுக்கு செல்லப்பிராணிகள் மற்றும் எல்லா உயிரினத்தின் மீதும் பெரும் கருணையும் அன்பும் உண்டு. இதனை ஒரு சேவையாக செய்ய வேண்டி கடந்த 2013ஆம் வருடத்தில் மத்திய அரசின் அனுமதியை பெற்று ஜீவகாருண்யா அமைப்பை உருவாக்கினார் சோபா. 2019ஆம் ஆண்டு முதல் தோவாளையில் ஜீவகாருண்யா அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. இங்கே சகல ஜீவன்களுக்கும் அடைக்கலம் உண்டு.
அதாவது மனிதர்களுக்குள்ளே வித்தியாசங்கள் பல பல சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி விலங்குகளுக்கும் நிறைய சூழ்நிலைகளில் இன்னைக்கு வந்து காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட விலங்குகள் இருக்காங்க. அதில் வந்து ஒன்று மீட்டது தான் இந்த எங்களுடைய பாட்டி. எங்களுக்கு எல்லாருமே எங்கள் ஷெல்டரில் வந்து இன்னைக்கு பாட்டியாக இருக்கக்கூடியது இதுதான், எங்களுக்கு மூத்தவளாக இருக்கா. பார்த்திங்கன்னா இது வந்து கறிக்கு வந்து கொண்டு போனதில் தடுமாறி கீழே விழுந்து ஒரு சமூக ஆர்வலர் வந்து அதை பார்த்து மனித அபிமானம் ஒரு கருணையில் எனக்கு தகவல் தந்து கூப்பிட்டு நாங்கள் போய் மீட்டுட்டு வந்து அதை பிறகு நிறைய அவளுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஒரு மூதாட்டியாக இங்கே எங்ககிட்ட நின்றுட்டு இருக்கிறா பாட்டி. அவளுக்கு பேரே நாங்கள் பாட்டி தான் வச்சுருக்கோம், பாட்டி. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா கேட்டல்ஸும் அப்படி தான். இவ பார்த்திங்கன்னா லட்சுமி வந்து சின்ன வயதில் வந்து மீட்கப்பட்டு எடுத்துகிட்டு வந்தது. அவ வரும்போது எங்களுக்கு 5 மாத பிள்ளையாக வந்தான். இங்கே வந்து வளர்ந்து ஐஸ்வர்யா ஒரு பிள்ளைய கொடுத்தாச்சு. அப்புறம் இன்னொரு பிள்ளை ஒரு குட்டீஸ் இருக்கா, அப்படி இருக்கா. இப்போ மறுபடியும் 3வது பிரெக்னண்டாக இருக்கா. 5 மாத குழந்தையா வந்தவா எங்ககிட்ட மீட்டு எடுத்து வந்துட்டு வந்தது. இவ அம்மா இவ பிள்ளை 2 பேருமே அதாவது ரோட்டோரத்தில் அவ வந்து டெலிவரி ஆகி இருந்தபோது ஒரு சமூக ஆர்வலர் வந்து அதை பார்த்து மாவட்ட ஆட்சியருக்கு ஆட்சியர் அலுவலகத்தில் தகவல் கொடுத்து எங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் மீட்டுட்டு வந்து இன்னைக்கு பராமரிச்சுட்டு இருக்கிறோம். இவன் வரும்போது பார்த்திங்கன்னா கை குழந்தையாக வந்தான். ஒரு 2வது நாள் பிள்ளையாக எங்ககிட்ட வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ வளர்ந்து 2 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க.
2 சேவை நிறுவனங்களை நிர்வகிக்கும் சோபா தன் கடுமையான பணிகளுக்கு மத்தியில் அவரின் இரு பிள்ளைகளையும் தன் கண்ணின் இமைபோல் பார்த்து கொள்கிறார். சோபாவின் மகள் நர்ஷின் டேனியும் மகன் டெர்மிஷனும் இந்த பணிகளுக்கு சோபாவுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். சக உயிரினங்களின் மீதான சிநேகத்தால் கொரோனா காலகட்டத்தில் சோபா ஆட்டோ பிடித்து போய் நாய்களுக்கு உணவளித்ததை அப்பகுதி மக்களே நினைவு கூறுகின்றனர்.
ஜீவகாருண்யா அறக்கட்டளை உதயமானதன் பின்னாலும் ஒரு பின்னணி உண்டு. சாலையில் அடிபட்டு கிடக்கும் நாய்கள் குறித்து தகவல் வந்தாலே அதை மீட்டு கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வார் சோபா. SS clinic மருத்துவர் சுப்பிரமணியம் சோபாவை ஊக்குவிக்கும் வகையில் இலவசமாகவே சிகிச்சையும் கொடுத்தார். அப்படி ஒரு நாள் சிகிச்சைக்கு அழைத்து போன நாய்க்குட்டி ஒன்று ஆட்டோவில் சோபாவின் மடியிலேயே உயிரிழந்தது. அதன் பின்பு உருவானதுதான் ஜீவகாருண்யா அறக்கட்டளை. ஜீவகாருண்யா அறக்கட்டளையில் 24 மணி நேரமும் மருத்துவர்களும் உண்டு. ஆன்மீக தேடலிலும் அதீத நேரத்தை செலவிடும் சோபா சுவாமி ஓம்காரியிடம் தீட்சை பெற்றார். அப்போது முதலே பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலங்களுக்கு தரிசிக்கச் செல்வதுடன் எளியோரையும் தன் சொந்த செலவிலேயே அழைத்துச் செல்கிறார். தன்னை குறித்த தேடலே அவருக்கு சிவனை உணர வைத்திருக்கிறது. தன் நெடிய அனுபவத்தில் இருந்தும் தான் கற்ற வாழ்வியல் பாடங்களில் இருந்தும் தன்னைத்தானே செதுக்கி இன்று பலருக்கும் ரோல் மாடலாக இருக்கும் சோபா இறை சக்தி அனுமதித்தால் அதிகாரப்பூர்வமாக இருந்து மக்கள் பணி செய்யவும் விரும்புகிறார். தமிழக கவர்னர் திரு RN Ravi அவர்களை 29 தொண்டு நிறுவனங்களை அழைத்துச் சென்று சந்தித்த பெருமையும் சோபாவுக்கு உண்டு. பிரம்மகுமாரிகள் அமைப்பிலும் தீவிர ஈடுபாடு கொண்டவர் bairavi சோபா. இதுபோக ஜல்லிக்கட்டு தொடர்பான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பிலும் பொறுப்பில் இருந்தார் சோபா. தேசிய பசுமை படைக்கு தக்கலை கல்வி மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டார். அதன் மூலம் தன் வாழ்வில் இதுவரை 2 லட்சம் மரக்கன்றுகளை நட்ட பெருமையும் இவருக்கு உண்டு. மஞ்சப்பை விழிப்புணர்வு, துணிப்பை விநியோகம் என அவரது பணிகளும் மிக அதிகம்.
வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்தித்து தன்னம்பிக்கையாக வாழ வேண்டும் என்று எண்ணத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்றால், எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த மன அழுத்தத்தை வந்து வெளியே மகிழ்ச்சியாக வெளியே காட்டும் போது உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வெளியே வரும். வாழ்க்கையில் பிரகாசமாக நீங்கள் வாழலாம். பெண்களுடைய வாழ்க்கையில் கவலை, பிரச்சனை, துக்கம், பயம் இதை தாண்டி வந்தால் தான் நமக்கு வாழ்க்கையில் முன்னேற வர முடியும். இதை சவாலாக எடுப்பதற்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு அச்சங்கள், ஆலோசனைகள் உங்களுக்கு தடையாக இருக்குதுன்னா தாராளமாக என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக என்னுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் நீங்கள் எப்போதுமே வாழ்க்கையில் முன் வர வேண்டும்.
2012ஆம் ஆண்டு மகளிர் தின விழா விருது, 2016ஆம் ஆண்டு YMC விருது என பல விருதுகளையும் குவித்துள்ளார் சோபா. 2015ஆம் ஆண்டுக்கான சிறந்த வேளாண் பயிற்சி மையத்திற்கான விருது உட்பட பல விருதுகளையும் பெற்றுள்ளார். அந்த நெடும் பயணத்தில் இப்போது தமிழக முதல்வர் அவர்களின் திருக்கரத்தால் பெற்றிருக்கும் விருது அவரது சாதனை சிறகுகளில் மேலும் ஒரு மணிமகுடம். சாதனை பெண்மணி தன் வழிகளை கடந்து பலருக்கும் வழிகாட்டும் இடத்திற்கு நகர்ந்து இன்று பலருக்கும் முன்னுதாரணமாக மாறியுள்ள bairavi சோபா மேலும் மேலும் சாதிக்கட்டும், பல பெண்களின் வாழ்வு ஒளிரட்டும்.